என்னடா சும்மா இருக்க நோண்டி நோண்டி கொண்டிருக்கிறீங்களே, உங்களோட கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களே என்று இந்தியா கேட்குற அளவுக்கு பாகிஸ்தான் நடந்து கொண்டிருக்குது. ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் குட்மேன். இப்போ நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, இப்போ இந்தியா பாகிஸ்தான் ஒரு பதற்ற நிலை காணப்படுகிறது. சரியா? இப்போ என்ன நடந்திருக்குண்டா, நேற்று அதிகாலையில் இவங்கள் செந்தூர் ஆப்ரேஷன் என்று சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் ஒன்றை நடத்தியிருக்காங்க. அதில் 80க்கு மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. சரியா? அதை அடுத்து என்ன நடந்திருக்குண்டா, அப்போ இவங்கள் போயிட்டு பாகிஸ்தானுக்குள்ளே இந்தியா அடிக்கும்போது பாகிஸ்தான் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அப்போ அவங்களும் என்ன செஞ்சுருக்காங்களா, அவங்கள்ட்ட இருக்கிற ஏவுகணைகள் மூலமாக ஜம்மு சிவில் விமான நிலையம், அதாவது ஜம்மு காஷ்மீருக்குள்ளே இருக்கிற அந்த விமான நிலையம் மீது சப்பா, ஆர்எஸ் புரா, ஆர்னியா மற்றும் அண்டே பகுதிகளை நோக்கி பாகிஸ்தானிலிருந்து 8 ஏவுகணைகளை செலுத்தியிருக்காங்க. சரியா? அப்படி 8 ஏவுகணைகள் செலுத்தும் போதும் அப்போ ஏற்கனவே இந்தியாவுக்கு தெரியும் இவங்கள் எப்படியும் அடிப்பாங்களோன்னு சொல்லி, அதனால் இவங்க டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக ஏவுகணைகள் டிஃபென்ஸ் ஆயுதங்களை கொண்டு போர்டர்களுக்கு பக்கத்தில் பொருத்தி இருக்காங்க. சரி, அதனால் பாகிஸ்தானிலிருந்து வந்த ஏவுகணைகள் எல்லாமே தகர்க்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ பாகிஸ்தானிலிருந்து வந்த ஒரு ஏவுகணை தகர்க்கப்பட்ட நிலையில் இருக்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அது S-400 என்று சொல்லி ஒரு டிஃபென்ஸ் ஆயுதத்தால் தகர்க்கப்பட்டிருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அவங்கள ட்ரோன்களை வேகு பார்க்குறதுக்காக எல்லை பகுதிகளில் இருக்கிற படைத்தளங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு அருகாமையில் ட்ரோன்களை செலுத்தியிருக்காங்க. அதையும் இந்திய இராணுவம் முறையடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பதற்ற நிலை காரணமாக இந்தியா பாகிஸ்தான் போர்டர்களில் இருக்கிற இராணுவங்கள் அவங்கள் சீஸ்பயரை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது தங்களுடைய எல்லை மீறல்கள் நடக்கும் பொழுது ஆர்மி என்ன செஞ்சுருக்காங்களா, ஆலையால் ஏவுகணைகள் மூலமும் மற்றும் துப்பாக்கிச் சூடுகளையும் நடத்தி அவங்கள் அதுக்குள்ளேயும் ஒரு பதற்ற நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் என்ன செஞ்சுருக்கண்டா, காஷ்மீரை அண்டிய பகுதிகளில் இருக்கிற போர்டரில் இருக்கிற இந்தியா எல்லைக்குள்ளே இருக்கிற பொதுமக்கள் மீதும் 15க்கு மேற்பட்ட பொதுமக்களும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார்கள் என்று சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கின்ற செய்தி ஊடகங்கள் மூலம் தெரிய வருகிறது. ஓகே, இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது இந்த பதற்ற நிலை காரணமாக இமாச்சல பிரதேசத்தில் நடைபெற்றுள்ள IPL-உம் தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கிறது. ஓகே, இப்படி போகிற நேரத்தில் மக்களே இப்போ என்ன நடக்குதுண்டா, 100க்கு 75% வார் துவங்கிட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதால் பாதிக்கப்பட போகிறது சின்ன குழந்தைகளும் அப்பாவி பொதுமக்களும் தான்.
அதோட இந்தியா பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் ரொம்பவே வீழ்ச்சி அடையும். இதுதான் இப்போதைக்கு நடக்க போகுது. ஆனால் இவங்க இதை இடைநிறுத்துறது ரொம்பவே நல்ல மட்டும் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னவோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிட்டு போங்க. ஓகே, இந்த கான்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அமர்த்தி விட்டீங்கன்னா நாங்கள் உடனுக்குடன் போடுற செய்திகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும்.